அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். அல்ஹம்துலில்லாஹ். அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தும் கற்போம் கற்பிப்போம் என்ற நிகழ்வில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், சும்ம சும்ம அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இன்றைய நிகழ்வில் புகாரி புத்தகத்தில் 660வது ஹதீஸாக இமாம் அவர்கள் பதிவு செய்த ஒரு ஹதீஸை நாம் பார்க்க இருக்கிறோம். இதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அனின் நபிய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் நிழலை தவிர வேறு நிழல் இல்லாத நாளான மறுமை நாளில் அல்லாஹ் தம் நிழலை 7 நபர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். தொடர்ந்து சொன்னார்கள், அல் இமாமுல் ஆதில் வஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தி ரப்பி வரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித் வரஜுலானி தஹாப்பா ஃபில்லாஹி இஜ்தமஆ அலைஹி வதஃபர்ரகா அலைஹி வரஜுலுன் தொலபத்ஹு இம்ரஅத்துன் ذات மன்சிபின் வஜமாலின் ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ் வரஜுலுன் தஸத்தக அக்ஃபா ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு வரஜுலுன் ذكر الله காலியன் ஃபஃபாதத் ஐனாஹு. ஆக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 நபர்களை தொடர்ந்து சொன்னார்கள். அதில் நாம் இன்றைய தினத்தில் முதலாவது நபரை நாம் பார்ப்போம். முதலாவது நபர் அல் இமாமுல் ஆதில், நீதியை நிலைநாட்டும் தலைவன். ஆக ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் நீதியை நிலைநாட்டக்கூடியவனாக இருக்க வேண்டும். அனிதத்தை ஒரு காலம் யாருக்கும் நினைத்திடாமல் மோசடி செய்யாதவனாக இருக்க வேண்டும். ஏன்? யார் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் மோசடி செய்வார்களோ, அநீதத்தை இழைப்பார்களோ, அவருடைய நிலைமை நாளை மறுவில் என்னவாக இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தியை அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள். புகாரிலே இந்த செய்தி இடம்பெறுகிறது. 7111வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. எவன் ஒருவன் உலகத்தில் யாருக்கு அநீதம் செய்திருப்பானோ, மோசடி செய்திருப்பானோ, இன்னார் இன்னாருக்கு இந்த மோசடி செய்தார் என்பதாக எழுதப்பட்டு அந்த கொடி அவருக்கு முன்னால் நட்டப்படும்.
இவன் செய்த மோசடி இந்த உலகத்தில் யாருக்கும் தெரியாமல் செய்திருந்தாலும், அநீதம் யாருக்கும் தெரியாமல் செய்திருந்தாலும், ஏன் அநீதம் யாருக்கு இழைக்கப்பட்டதோ அவனுக்கே தெரியாமல் இவர் செய்திருந்தாலுமே கூட, அது ஒட்டுமொத்த உலகத்தார் அனைத்து மக்களுக்கும் வெளிச்சம் போட்டு காட்டும் வண்ணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு முன்னால் இவர் யாருக்கு இன்னாருக்கு இவர் என்னென்ன மோசடிகளை அநியாயங்களை செய்தார் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடியை எழுதி நட்டு விடுவான் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு அநீதம் செய்ய மாட்டான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரனாக இருக்கிறான். அந்த முஸ்லீம் அவருக்கு அநியாயம், அக்கிரமம், துரோகம் செய்ய மாட்டான். அவரை எதிரிடத்தில் அவன் ஒப்படைத்து விட மாட்டான். யார் தன்னுடைய சகோதரனின் தேவையிலே அவனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக இருப்பாரோ அவருடைய தேவையை நிறைவேற்றுவதில் அல்லாஹ் இருப்பான். ஒரு முஸ்லிமுடைய சிரமத்தை, கஷ்டத்தை நீக்கினால் மறுமையில் கஷ்டங்களிலிருந்து, துன்பங்களிலிருந்து இந்த முஸ்லிமுக்கு நீக்குவான். யார் ஒரு முஸ்லிமுடைய பாவத்தை மறைக்கிறாரோ மறுமை நாளில் அவருடைய பாவத்தை அல்லாஹ் மறைத்து விடுவான் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்தி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். இதே புகாருடைய புத்தகத்தில் 2442வது ஹதீஸாக வருகிறது. ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, தோழர்களே, மாணவர்களே, மாணவிகளே, பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் யாருக்கும் அநீதம் செய்துவிட வேண்டாம். நாம் யாருக்கும் அநீதம் செய்து விடாமல் நீதத்தில் நிலைநாட்டக்கூடிய மக்களாக நாம் வாழ்வோம். இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழும் பொழுது நாளை நிழலே இல்லாத அந்த தினத்தில், மறுமையுடைய தினத்தில் அல்லாஹ் அவனுடைய அரிசினுடைய நிழலை நமக்கு தருவான் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் உங்களை நீ மாக்கில் புரிய வேண்டும் என பிரார்த்தனை செய்தவனாய் மீண்டும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற இந்த நிகழ்வின் வாயிலாக இன்னொரு நாளில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய நாட்டத்தோடு வேறொரு செய்தியோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.